ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில ஒரு ரெண்டு வாலிப பெண்கள் மிஷினரியாக இன்னொரு தேசத்துக்கு போன ரெண்டு வாலிப பெண்களை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். சீன தேசத்துல ஒரு ஸ்தாபனத்தில் இருந்து ஒரு ரெண்டு வாலிப பெண்கள், திருமணம் முடியாத ரெண்டு வாலிப பெண்கள் ஆஹ் இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஒரு தூர தேசத்திற்கு அவர்கள் அந்த ஸ்தாபனத்திலிருந்து அவர்கள் பிரயாணப்பட்டார்கள். அந்த ஸ்தாபனத்துல எப்பொழுதுமே ஒன் ஸ்பேர் தான் கொடுப்பாங்க, டூ ஸ்பேர் கொடுக்க மாட்டாங்க. போவதற்கான தொகையை மட்டும்தான் அவங்க கொடுப்பது வழக்கம். திரும்ப வருவதற்கான தொகையை அவர்கள் கொடுக்க மாட்டாங்க. அவர்கள் அங்கு போய் விசுவாச ஊழியம் தான் செய்யணும். சாப்பாட்டுல இருந்து எல்லாம் அவங்களே பார்த்து கொள்ள வேண்டும். ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ரெண்டு வாலிப பெண்கள் பாரப்பட்டு சீன தேசத்திலிருந்து நெடுந்தூரத்தில் இருக்கிற அந்த இஸ்லாமிய தேசத்திற்கு அவர்கள் கடந்து சென்றார்கள். அவர்கள் கடந்து சென்ற உடனே அந்த ரெண்டு வாலிப பெண்கள் முதலாவது வீட்டு வீடு கிடைக்குமா என்று பிரயாசப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பதனால அவர்களுக்கு வீடு கிடைக்கவில்லை. வீடு கிடைக்காததுனால அவங்க வந்து வீடும் கிடைக்கல, அவங்களுக்கு சாப்பாட்டுக்கான எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் உடனே அவங்களுக்கு கிடைக்கவில்லை. அவர்கள் தங்குவதற்கு இடத்தை தேடிக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு குகை இருந்தது. அந்த குகையில வந்து பொல்லாத ஆவிகள் பிசாசு இருப்பதாக கருதி அந்த இருக்கிற அந்த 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 ஊருக்கு பகுதியில கொஞ்சம் தள்ளி இருக்கிற அந்த காட்டு பகுதியில இருக்கிற அந்த குகைக்கு யாரும் கடந்து செல்வது கிடையாது இரவு நேரத்துல. அப்படிப்பட்ட குகைக்கு இந்த ரெண்டு வாலிப பெண்களும் கடந்து சென்றார்கள். ரெண்டு வாலிப பெண்களும் கடந்து சென்று அங்கே அவர்கள் இருந்தார்கள். ஆஹ் தண்ணீர் குடிப்பதற்கு அவர்கள் செய்த காரியம் என்ன என்று சொன்னால், அங்கு உள்ள ஒரு ஓடையில் உள்ள அந்த தண்ணீரை அவர்கள் துண்டை வச்சு இது பண்ணி, இந்த கலங்களா வரக்கூடிய தண்ணி அப்படி முக்கி புழிஞ்சி இப்படியாக அவர்கள் இது பண்ணி குடித்து கொண்டிருந்தார்கள். ஒரு ஒரு வாரம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். அங்கு சில வாலிபர்கள் சில நேரங்கள் அவங்க பகல் அந்த குகைக்கு உள்ள இருக்கும் பொழுது கல்லை கொண்டு எறிவது வழக்கம். இவ்வளவு நிந்தனைகள், கஷ்டங்கள், பாடுகள் ஆண்டவருக்காக இந்த ரெண்டு வாலிப பெண்கள் பட்டாலும் கூட அவர்கள் செய்த ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், அங்கே அவர்கள் காத்திருந்தார்கள். அஹ் காத்திருந்தது மாத்திரமல்ல, அவர்கள் ஒரு திடீரென்று ஒரு வாரம் கழித்து மழை பெய்ய ஆரம்பித்தது. மழை பெய்ததுல அந்த குகை பக்கத்துல காளான் முளைக்க ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவங்களுக்கு அந்த பகுதியில வீடு கிடைக்கிற வரைக்கும் ஒரு வருஷம் ஆச்சு. அந்த ஒரு வருஷமும் அவர்கள் அந்த காளானை தான் பறிச்சு சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்க. ஆஹ் இப்ப இன்னைக்கு பாருங்க, ஒரு அந்த ரெண்டு வாலிப பெண்கள் சாப்பிடுவதற்கு எவ்வளவோ வாஞ்சியோடு விருப்பத்தோடு இருப்பாங்க. ஆனா அந்த ஆண்டவருக்காக அந்த ஒரு வருஷமும் அந்த காளானையே அவர்கள் பறித்து சாப்பிட்டு கொண்டு இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அதற்கு பின்பதாக அந்த பகுதியில் அந்த விறகு வெட்டுவதற்காக இந்த காட்டு பகுதியில நிறைய அங்குள்ள மக்கள் வரும்பொழுது நீங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க, என்ன செய்றீங்க அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்க ஆரம்பிக்கக்கூடிய அந்த பெண்கள், விறகு வெட்ட வரக்கூடிய அந்த பெண்கள் அவர்களிடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை குறித்து அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. இவ்விதமாக அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அந்த மக்களோடு ஒரு நல்ல உறவு, நல்ல ஒரு அன்பு, ஒரு ஒரு ஐக்கியம் அவர்களுக்காக கிடைத்தது. அதன் பின்பதாக அவர்களுக்கு ஒரு வீடு கிடைத்தது. எப்பொழுது அவர்களுக்கு வீடு கிடைத்ததோ அது வரைக்கும் அவர்கள் அந்த காளானையே அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். என்னைக்கு அவங்களுக்கு வீடு கிடைச்சதோ அன்னைக்கு அந்த குகையில காளான் முளைக்கிறது நின்னு போச்சு. இவ்விதமாக இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் மன்னாவை கொண்டு போஷித்தது போல இந்த பிள்ளைகளை கர்த்தர் அஹ், இவ்விதமாக நடத்தினார். அந்த பகுதிக்குள்ளாக இப்ப வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும் அங்க தட்டு கழுவுற வேலை கிடைச்சது ஒரு ஹோட்டல்ல. ஒரு ஒருத்தங்க தட்டு கழுவுற வேலையும் இன்னொருத்தங்க முழு நேரமாக ஆண்டவருடைய பணியை அந்த வாலிப பெண் செய்து கொண்டிருந்தார்கள். இப்படியாக எந்த இடத்துல குகையில தங்கியிருந்தாங்களோ அதே குகையில அவர்கள் ஆராதனை நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அந்த குகையில நூறுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த குகைக்கு இப்போ கடந்து வருகிறார்கள். இப்பொழுது அந்த குகையே சபையாக மாறிவிட்டது. இப்போ மீண்டுமாக அவருடைய ஸ்தாபனத்திற்கு அவர்கள் ஒரு முறை கடந்தும் போய்விட்டார்கள். இவ்விதமாக கர்த்தருக்காக ஆத்மாதாயம் செய்ய வேண்டும் என்பதற்காக கடந்து சென்ற அந்த ரெண்டு வாலிப பெண்களுக்கு கர்த்தர் அற்புதமாய் காளானை கொண்டு கர்த்தர் போஷித்தார். அவர்களுக்கு வீடு கிடைச்சது. அதுக்கப்புறம் ஒருத்தங்களுக்கு இந்த ஹோட்டல்ல தட்டு கழுவுற வேலை, அப்புறம் அதை வச்சு அவங்க ஆத்மாதாய பணியை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதையும் விட்டுட்டாங்க. இவ்விதமாக அந்த குகையே இன்னைக்கு சபையாக மாறிவிட்டது. அப்போ கர்த்தருக்காக நீங்க எதையெல்லாம் இழக்கிறீர்களோ, என்னென்ன காரியங்களை நீங்கள் நஷ்டம் என்று எண்ணுகிறீர்களோ, அதை காட்டிலும் மேலான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்ய கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆத்தும ஆதாய பணி அது ஒரு விலையேற பெற்றது. ஆத்தும ஆதாயத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன் என்று வசனம் சொல்கிறது. ஆத்தும ஆதாயம் செய்வோம், ஆண்டவருக்காக அறுவடை செய்வதற்காக பிரயாசப்படுவோம். நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை செய்ய கர்த்தர் நல்லவராக இருக்கிறார்.